தாமரை மலர்வதற்கு ஏற்ற மண் இதுவல்ல. நீங்கள் எத்தனை விஞ்ஞானியிடத்தில் வேண்டுமானாலும் கேட்டு பாருங்கள், சூரியன் பார்க்காமல் தாமரை மலரவே மலராது. கலைஞரின் பிள்ளையாக உள்ளே சென்றார், மிசா ஸ்டாலினாக வெளியே வந்தார். அவர் கொள்கை வாரிசாக இருந்த காரணத்தினால் மட்டும்தான் அந்த கருத்திலிருந்து நான் ஒருபோதும் பின்வாங்க மாட்டேன் என்று சொன்னார். கடாவை பார்த்தோம், பொடாவை பார்த்தோம், மிசாவை பார்த்தோம், போராட்ட களங்களை பார்த்தோம், அடக்குமுறையை பார்த்தோம், ஒடுக்குமுறையை பார்த்தோம், ரத்தத்தை பார்த்தோம், சிறைகளை பார்த்தோம். இந்த இயக்கத்திலே இருப்பவர்கள் எவரும் ரசிகர் கூட்டம் அல்ல, கொள்கை கூட்டம். திராவிட இயக்க தமிழர் பேரவையின் சார்பாக மிக சீரோடும் சிறப்போடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஐயா கடவூர் மணிமாறன் அவர்கள் எழுதிய தெற்கே முழங்கும் dravidam கவிதை நூல் வெளியீட்டு விழாவிற்கு வருகை தந்திருக்கின்ற உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய அன்பு கலந்த இரவு வணக்கம். இந்த நூலை வெளியிட்டு சிறப்புரையாற்றுவதற்காக வருகை தந்திருக்கின்ற திராவிட இயக்க தமிழர் பேரவையினுடைய தலைவர் ஐயா subavee அவர்கள், நான் திருச்சிராப்பள்ளி தூய வளனார் கல்லூரியிலே இளங்கலை தமிழ் பயிலும் போது பலமுறை அங்கே உரையாற்றுவதற்காக வருகை தந்திருக்கின்றார். அப்போது ஐயா அவர்களுடைய நிகழ்ச்சியை ஒவ்வொரு முறையும் பேராசிரியர் சலேத் அவர்களுடைய வழிகாட்டுதலோடு நான் அந்த நிகழ்வை பலமுறை தொகுத்து வழங்கி இருக்கிறேன் என்கின்ற பெருமை எனக்கு இருக்கிறது. அந்த வகையிலே இன்றைக்கு ஐயாவின் முன்னால் என்னுடைய பேச்சு அமைவது எனக்கு மிகவும் பெருமையாக இருக்கிறது. ஐயா கடவூர் மணிமாறன் அவர்கள் என்னுடைய கிராமத்தில் இருக்கின்ற பள்ளி ஆண்டு விழாவிற்கு சிறப்புரையாற்றுவதற்காக வருகை தருவார். அப்போது நான் ஒரு கால் சட்டை போட்ட ஒரு தொடக்கப்பள்ளி மாணவனாக ஒரு பெரும் கூட்டத்திற்கு ஓரத்தில் நின்று ஐயாவினுடைய பேச்சை வியந்து கேட்டிருக்கின்றேன். ஐயா அவர்கள் ஒரு தமிழ் கடல். அவர் நட்டு வைத்தால் குறிஞ்சி செடியும் தினம் ஒரு பூ பூக்கும். அவர் நட்டு வைத்த ஒரு நாற்றுதான் நான். ஐயா அவர்கள் நடத்துகின்ற குளித்தலை தமிழ் பேரவையிலே தொடர்ந்து ஒவ்வொரு மாதமும் ஒரு தலைப்பிலே உரையாற்றுவதற்கு எனக்கு வாய்ப்பை வழங்கினார். அந்த வாய்ப்பை ஒரு பயிற்சி களமாக நான் பயன்படுத்தி கொண்டதன் காரணமாக இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளம் பேச்சாளராக இன்றைக்கு தேர்வாகி இந்த மேடையிலே நின்று கொண்டிருக்கிறேன். பொதுவாக புத்தகத்திற்கு அட்டை போட்டு தான் நான் பார்த்திருக்கிறேன். முதன் முதலாக ஒரு புத்தகம் சட்டை போட்டு நான் ஐயாவைத்தான் பார்த்தேன். நான் இந்த அழைப்புதலிலே பெயரை பார்க்கிறேன். என்னுடைய ஆசிரியர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். ஐயா வரதசிகாமன் இருக்கிறார், ஐயா அந்தோணிசாமி இருக்கிறார், என்னுடைய ஆசிரியர் பூபதி இருக்கிறார், அறிவுக்கண்ணன் என்னை தொடர்ந்து அன்றாட அரசியல் நிகழ்வுகளை எனக்கு பகிர்ந்து கொண்டே இருக்கிற, என்னை ஊக்கப்படுத்திக் கொண்டிருக்கின்ற அண்ணன் அறிவுக்கண்ணன் இருக்கிறார். அவர்களுடைய பெயரெல்லாம் என்னுடைய பெயருக்கு கீழே இருக்கிறது. இதுதான் dravidam. ஏனென்று சொன்னால் ஐயா அவர்கள் இந்த அழைப்புதலில் என்னுடைய பெயரை போட்டதற்கு காரணம், இந்த பிரபு என்ன சாதி என்று பார்க்கவில்லை, இந்த பிரபு எந்த மதத்தை சார்ந்தவன் என்று பார்க்கவில்லை, இவனுடைய பின்புலம் என்னவென்று பார்க்கவில்லை, இவனுடைய பெற்றோர் படித்தவரா படிக்காதவரா என்று பார்க்கவில்லை, இவன் மேட்டு தெருவிலே வாழ்கிறானா சேரியிலே வாழ்கிறானா என்று பார்க்கவில்லை. இவனிடத்தில் ஒரு திறமை இருக்கிறது, வா உனக்கு நான் மேடை அமைத்து தருகிறேன், பேசு என்று சொல்லுகிறார். இதுதான் திராவிடத்தினுடைய அடிப்படை சாதனை.
நண்பர்களே, இன்றைக்கு தமிழ்நாடு தனித்துவமான மாநிலமாக விளங்குவதற்கு மிக முக்கிய காரணம் திராவிட இயக்கங்கள் என்பது மறுக்க முடியாத உண்மை. இன்றைக்கு இந்தி திணிப்பாக இருக்கட்டும், SIR என்கின்ற முறைகேட்டு புயலாக இருக்கட்டும், இந்திய குடியுரிமை சட்ட திருத்தமாக இருக்கட்டும், கல்விக்கு நிதி வழங்காததாக இருக்கட்டும், ஆளுநரை ஒன்றிய அரசின் கைப்பாவையாக மாற்றி இந்த மாநில அரசின் வளர்ச்சிகளை தடுப்பதாக இருக்கட்டும், அத்தனையிலும் தமிழ்நாடு மிக கவனமாக போராடி வென்று வருகிறது. இன்னும் 3 மாதத்திலே தமிழ்நாடு சட்டப்பேரவை தேர்தல் நடைபெற இருக்கிறது. ஒன்றிய பாஜக அரசினுடைய கைப்பாவைகள் எல்லாம் இனி பறந்து பறந்து தமிழ்நாட்டை நோக்கி வருவார்கள். அப்படி அவர்கள் வரும்போதெல்லாம் அமுதே அழகே தமிழே உயிரே மூச்சே என்று தமிழை புகழ்ந்து பேசி மேடைக்கு மேடை உருக விட்டு கொண்டே இருப்பார்கள். பார்த்துக் கொள்ளுங்கள். அப்படி அவர்கள் உருக விட்டுக் கொண்டிருக்கின்ற அந்த தமிழ் மொழிக்கு அவர்கள் ஒதுக்கிய நிதி எவ்வளவு தெரியுமா? 2014-15 ஆண்டை தொடங்கி 2024-25 இந்த 11 ஆண்டுகளில் அவர்கள் தமிழ் மொழிக்காக ஒதுக்கிய தொகை எவ்வளவு என்று நீங்கள் அறிந்து கொண்டால் இந்த தமிழ் மொழியின் மீது அவர்கள் உண்மையிலேயே பற்று கொண்டிருக்கிறார்களா என்பது உங்களுக்கு வெளிச்சத்திற்கு வரும். தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஒரியா ஆகிய 5 செம்மொழிகளுக்கும் சேர்த்து அவர்கள் ஒதுக்கிய தொகை 157.56 கோடி ரூபாய். அதே வேளையிலே செம்மொழியாக அங்கீகரிக்கப்படாத இந்தி, உருது, சிந்தி ஆகிய மூன்று மொழிகளுக்கும் சேர்த்து அவர்கள் ஒதுக்கிய தொகை 1317.96 கோடி ரூபாய். இது எல்லாவற்றிற்கும் மேலாக எந்த ஒரு மாநிலத்திலும் அலுவல் மொழியாக கூட அங்கீகரிக்கப்படாத சமஸ்கிருத மொழிக்கு அவர்கள் ஒதுக்கிய தொகை 2532.5 கோடி ரூபாய். அதாவது ஒரு ஆண்டிற்கு சராசரியாக சமஸ்கிருத மொழிக்கு ஒதுக்கப்பட்ட தொகை 230 கோடி ரூபாய். அதே வேளையில் தமிழ் உள்ளிட்ட 5 செம்மொழிகளுக்கும் சேர்த்து அவர்கள் ஒதுக்கிய தொகை வெறும் 13 கோடி ரூபாய். இன்றைக்கு ஒன்றிய பாஜக அரசுடைய எதிர்கால திட்டம் என்பது இந்தியாவினுடைய ஒற்றை ஆட்சி மொழியாக சமஸ்கிருதம் மட்டுமே இருக்க வேண்டும் என்பதுதான். இன்றைக்கு நீராற்றல் துறையினுடைய பெயரை ஜல்சக்தி துறை என்று மாற்றிவிட்டார்கள். இதெல்லாம் அதற்கான முன்னெடுப்பாகத்தான் நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. இன்றைக்கு தமிழ்நாடு ஒரு அமைதி பூங்காவாக இருந்தது. ஆனால் இன்றைக்கு மதத்தின் பெயரால் இன்றைக்கு சிலர் ஊடுருவி கலவரம் செய்ய முயற்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். கடவுள் உண்டு என்று சொல்பவனை விட கடவுள் இல்லை என்று சொல்பவன் மேலானவன். ஏன் தெரியுமா? ஒரு நாத்திகனும் ஒரு ஆத்திகனும் இறந்துட்டான். ஆண்டவர் முன்னாடி போய் நிற்கிறான். முதல் நாத்திகன் வரான். ஆண்டவர் சொல்றாரு, இவனை மரியாதையோட கூட்டிட்டு போய் சொர்க்கத்துல விட்டுருங்கிறாரு. பின்னாடி ஆத்திகன் வரான். சே, நாத்திகனுக்கே சொர்க்கம்னா நமக்கு இதை விட மேலதாண்டா இருக்குன்னு சொல்லி ஆத்திகன் வந்து நிக்கிறான். இவனை தர தரன்னு இழுத்துட்டு போய் நரகத்துல போடுறான்னாரு.
என்ன ஆண்டவரே, அவன் கடவுள் இல்லைன்னு சொன்னா அவனுக்கு சொர்க்கத்தை கொடுத்துட்டு நான் உங்களை தினமும் வழிபடுறவன், தினமும் உங்க கிட்டேயே வேண்டிக்கிட்டு இருக்கவனே என்னைய கொண்டு போய் நரகத்துல போட சொல்றீங்களேன்னாரு. அப்ப ஆண்டவர் சொன்னாரு, டே அவன் கடவுள் இல்லைன்னு சொல்லிட்டு அவன் வேலையை பார்க்க போயிட்டான், ஆனா நீ கடவுள் உண்டுன்னு சொல்லி என்ன நீ உண்டு இல்லைன்னு பண்ணிட்ட, சரியா, அதனால ஒன்ன நான் சும்மா விட மாட்டேன்னு சொல்லிட்டு அப்படி இருந்துச்சு. ஆனா இன்றைக்கு திருப்பரங்குன்ற மலை உச்சியிலே இன்றைக்கு கேட்கிறார்கள், ஒரே ஒரு தீபம் தானே ஏற்றிவிட்டு போனால் என்ன என்று. அவர்கள் ஏற்ற துடிக்கின்ற அந்த தீபம் வெறும் தீபமாக இருந்தால் நாங்களும் கூட உங்கள் கூட வருகிறோம். ஆனால் அவர்கள் ஏற்ற துடிக்கின்ற அந்த தீபம் என்பது அது தீபம் அல்ல, இந்த தமிழ்நாட்டிலே நிலவிக் கொண்டிருக்கின்ற சமத்துவத்திற்கு எதிரான காட்டு தீ, மத நல்லிணக்கத்திற்கு எதிரான காட்டு தீ. இப்படி அடக்குமுறைகளை ஏவிக்கொள்வதற்காக, கலவரத்தை தூண்டுவதற்காக அவர்கள் திட்டமிட்டே முயற்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். அங்கே ஒரு நீதிபதி தீர்ப்பை சொல்லி இருக்கிறார். முதுகெலும்புள்ள ஒரு காவல்துறை அதிகாரி சொன்னார், we will face any consequences, உங்களை நாங்கள் எக்காரணம் கொண்டும் அனுமதிக்க முடியாது என்று சொன்னார். ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், இன்றைக்கு பெரும்பாலான நீதிபதிகள் தீர்ப்புகளை தீர்ப்புகளாக எழுதுவதில்லை. அவர்கள் பணிக்காலத்தின் ஓய்விற்கு பிறகு அவர்கள் அமரப்போகின்ற ஆளுநர் பதவிக்கான நுழைவுத் தேர்வாக எழுதி கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. தாமரை மலர்வதற்கு ஏற்ற மண் இதுவல்ல, தாமரை மலர்வதற்கு ஏற்ற மண் இதுவல்ல. நீங்கள் எத்தனை விஞ்ஞானிகளிடத்தில் வேண்டுமானாலும் கேட்டு பாருங்கள், சூரியன் பார்க்காமல் தாமரை மலரவே மலராது. சூரியன் தாமரையை பார்க்க போவதும் இல்லை, தாமரை தமிழகத்தில் பூக்க போவதும் இல்லை. மாட்டுக்கோமியம் குடிப்பதை மருத்துவம் என்று பார்க்கும் மேதாவிகளே, உங்களுக்கும் எங்களுக்கும் என்ன வித்தியாசம் தெரியுமா? உயர்ந்தவன் தான் படிக்க வேண்டும் என்று சொல்லுவது நீங்கள், உயர்ந்தவன் தான் படிக்க வேண்டும் என்று சொல்லுவது நீங்கள், படித்தவன் தான் உயர்ந்தவன் என்று சொல்லுவது நாங்கள். தெருவிலே நடக்கும் போது கையில் செருப்பை தூக்கி செல் என்று சொல்லுவது நீங்கள், செருப்பு தைப்பவனையும் கை தூக்கி விடுவதுதான் நாங்கள். பெண்ணே நீ படிதாண்ட கூடாது, பெண்ணே நீ படிதாண்ட கூடாது என்று சொல்லுவது நீங்கள், பெண்ணே நீ படி தாண்டு என்று சொல்லுவதுதான் நாங்கள். ஆயிரம் இருந்தாலும் பெண்கள் படிக்கலாமோ, ஆயிரம் இருந்தாலும் பெண்கள் படிக்கலாமோ என்று சொல்லுவது நீங்கள், பெண்கள் படிப்பதற்காக மாதம் 1000 ரூபாய் கொடுப்பதுதான் நாங்கள். இந்த தமிழ் மண்ணில் நின்று கொண்டு நாங்கள் சமத்துவத்தையும் சகோதரத்துவத்தையும் மத நல்லிணக்கத்தையும் சாதி அடக்குமுறையின்றி கல்வியின் மூலமாக போதித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த மண்ணிலே நின்று கொண்டு நாங்கள் மீண்டும் கலவரத்தை மூட்டுவோம் என்று நீங்கள் சொன்னால் எங்களிடத்திலே தந்தை பெரியாரின் தடி இருக்கிறது, மறந்து விடாதீர்கள். சரி, இப்படி மதத்தின் அரசியலை நாம் எதிர்த்து ஒரு புறம் போராடி கொண்டிருந்தால், இன்னொரு புறம் இப்படி எந்த ஒரு கொள்கையும் இல்லாமல், எந்த ஒரு கோட்பாட்டு தெளிவும் இல்லாமல், அதை கூட்டம் என்று சொல்ல மாட்டேன், ஒரு கும்பல் கிளம்பி வந்திருக்கிறது. இந்த இளைஞர்களை, இந்த இளைஞர் சமுதாயத்தை ஒரு திரை கவர்ச்சியில் அது ஏமாற்றிக் கொண்டிருக்கிறது.
நான் கூட நினைச்சேன் கோட்டையை பிடிக்கிறோம் கோட்டையை பிடிக்கிறோம். நாங்க இப்பதான் தெரிஞ்சு செங்கோட்டையனை தான் பிடிச்சிட்டு வந்திருக்காங்க. மிக தெளிவாக 1967 அண்ணா ஆட்சியை பிடித்ததை போல் நாங்கள் பிடிப்போம் என்று சொல்லுகிறார்கள். நான் மிக கனிவோடு சொல்லுகிறேன், கடந்த கால வரலாற்றை எடுத்து பாருங்கள். அண்ணா ஆட்சியை பிடித்ததற்கு பின்னால் எத்தனை ஆண்டு கால உழைப்பு இருந்தது? 1916 திராவிட நல உரிமை சங்கத்தை தொடங்கினார், திராவிடர் நலச்சங்கத்தை தொடங்கினார். அதற்கு பிறகு திராவிட கழகம், அதற்கு பிறகுதான் திராவிட முன்னேற்ற கழகம். 1916 1967 ஆட்சியை பிடிப்பதற்கு இடைப்பட்ட காலம் 51 ஆண்டு காலம் போராடி இருக்கிறார். அந்த 51 ஆண்டு காலமும் தெருவெல்லாம் நடந்திருக்கிறார், ஊரெல்லாம் பேசி இருக்கிறார். இப்போது இருப்பது போல உள்கட்டமைப்புகள் சரியாக கிடையாது, சாலை வசதிகள் கிடையாது, வாகன போக்குவரத்து வசதிகள் கிடையாது, ஏன் மின்சாரம் கூட கிடையாது. அப்படி மின்சாரம் இல்லாத கிராமத்திற்கு அரிக்கன் விளக்கை தூக்கி கொண்டு போய் இரவு பகலாக பேசிவிட்டு வந்தவர் அண்ணா. இரவெல்லாம் கண்முழிக்க வேண்டும் என்பதற்காக மூக்கு பொடியை போட்டு புற்றுநோயை வரவழைத்துக் கொண்டவர் எங்கள் அண்ணா. சிலர் கேட்பார்கள், ஏன் அண்ணாவை பற்றி பேசும்போது மட்டும் உங்களுக்கு ரத்தம் கொதிக்கிறது என்று சொல்லுவார்கள். பின்ன கொதிக்காதா? விடிய விடிய எரிந்து விட்டு விடியும் போது அணைந்து போன விளக்கல்லவா எங்கள் அண்ணா. அதற்கு பிறகு கலைஞர் ஆட்சிக்கு வந்தார். அதையும் இப்போது இருக்க பல வரலாறு தெரியாதவர்கள் ஏதோ போற போக்கில கலைஞர் ஏதோ ஆட்சிக்கு வந்துட்டாருப்பா, அவரெல்லாம் ஒண்ணும் செய்யலப்பா அப்படிம்பாங்க. 14 வயதிலே களப்போராளி, 17 வயதிலே மாணவர் மன்ற செயலாளர், 19 வயதிலே பெரியாரின் குடியரசு பத்திரிகையின் துணை ஆசிரியர், 24 வயதில் வசனகர்த்தா, 26 வயதில் திராவிட முன்னேற்ற கழக பிரச்சார குழு செயலாளர்களில் ஒருவர், 32 வயதில் சட்டமன்ற உறுப்பினர், 42 வயதில் தமிழகத்தினுடைய பொதுப்பணித்துறை அமைச்சர், 43 வயதில் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், 48 வயதில் இந்திய பிரதமர் பதவிக்கு இவர் பெயரும் அடிபட்டது, 71 வயதில் இந்திய குடியரசுத் தலைவர் பதவிக்கு இவர் பெயரும் பரிசீலிக்கப்பட்டது, 95 வயதிலும் சட்டமன்ற உறுப்பினர், அரை நூற்றாண்டு கால கழக தலைவர், இப்படி காலத்தை வென்ற சரித்திர நாயகன் இன்றைக்கு நூற்றாண்டு கண்டிருக்கின்ற முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். அதற்கு பிறகும் சொல்லுவார்கள், வாரிசு அரசியலால் ஸ்டாலின் அவர்கள் வந்து முதலமைச்சராகிவிட்டார் என்று சொல்லுவார்கள். மாணவ பருவத்திலே தன்னுடைய நண்பர்களோடு சேர்ந்து இளைஞரணியை தொடங்கி 18 வயதிலே முதல் முறையாக அந்த ஒளிவாங்கியை பிடித்து என்னுடைய தந்தைக்கு 4 பிள்ளை, அது ஒரு பிள்ளை இந்தி திணிப்பில் உயிரை விட்டால் ஒன்றும் கவலைப்பட மாட்டார் என்று சொல்லிவிட்டு மிசா வருகிறது, மிசா சட்டம் வந்தபோது முத்தமிழறிஞர் கலைஞர் தான் கைது செய்யப்படுவார் என்று எல்லோரும் நினைத்துக் கொண்டிருக்கும் போது யாரும் எதிர்பார்க்காத விதமாக மு.க. ஸ்டாலின் எங்க என்று தேடி சிறைக்கு அனுப்புகிறார்கள். உள்ளே செல்லும் போது கலைஞரின் பிள்ளையாக உள்ளே சென்றார், வெளியே வரும்போது மிசா ஸ்டாலினாக வெளியே வந்தார். பல்வேறு சித்திரவதைகளை அனுபவித்தார். அதற்கு பிறகு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் மேயராக மாறி, சட்டமன்ற உறுப்பினராக மாறி, அமைச்சராக மாறி, செயல் தலைவராக மாறி, எதிர்க்கட்சி தலைவராக மாறி, அதற்கு பிறகுதான் ஆட்சியை பிடித்தார். சரிப்பா, இது எல்லாத்தையும் விடுங்க. இப்ப உதயநிதி வாரிசு அரசியல் தானே அப்படின்னு சொல்லுவாங்க.
நான் உதயநிதியை வாரிசு அரசியலுக்குள் அடக்குவதற்காக நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அது ஒருபோதும் அந்த கனவு பலிக்காது. ஏனென்று சொன்னால், அவர் ஒரு பேச்சை பேசினார், சனாதனத்தை குறித்து ஒரு பேச்சை பேசினார். இந்தியா முழுவதும் பல்வேறு எதிர்ப்பலைகள் உருவானது. அவருடைய தலைக்கு கூட விலை வைத்தார்கள். அப்போது அவரிடத்திலே வந்து கேட்டார்கள், இதை பார்த்து நீங்கள் அஞ்சுகிறீர்களா என்று கேட்டார்கள். துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் வெறும் பிறப்பால் மட்டும் அந்த இடத்திற்கு வந்திருந்தார் என்று சொன்னால் அஞ்சி போய் அந்த கருத்திலிருந்து பின்வாங்கி இருப்பார். அவர் கொள்கை வாரிசாக இருந்த காரணத்தினால் மட்டும்தான் அந்த கருத்திலிருந்து நான் ஒருபோதும் பின்வாங்க மாட்டேன் என்று சொன்னார். அதனால் தான் இன்றைக்கு நாங்கள் அவரை கொள்கை வாரிசாக திராவிட இயக்கத்தின் நம்பிக்கை நட்சத்திரமாக பார்த்து கொண்டிருக்கிறோம். நண்பர்களே, பெரியார் திடலில் நின்று நெஞ்சுரத்தோடு சொல்லுகிறேன், 2026 தேர்தலை முன்னிட்டு 10 மோடி, 20 அமித்ஷா, 30 விஜய் வந்தாலும் 2026 மீண்டும் இரண்டாவது முறையாக ஆட்சி கட்டிலில் திராவிட முன்னேற்ற கழகம் ஏறுவதை எந்த ஒரு கொம்பனாலும் தடுக்க முடியாது. இது ஏதோ நேற்று பெய்த மழையில இன்று முளைத்த காளான் அல்ல. 62 சம்பத் வெளியே போனார், 72 எம்ஜிஆர் வெளியே போனார், 82 நாவலர் வெளியே போனார், 92 வைகோ வெளியே போனார். தடாவை பார்த்தோம், பொடாவை பார்த்தோம், மிசாவை பார்த்தோம், போராட்ட களங்களை பார்த்தோம், அடக்குமுறையை பார்த்தோம், ஒடுக்குமுறையை பார்த்தோம், ரத்தத்தை பார்த்தோம், சிறைகளை பார்த்தோம். இத்தனை பார்த்தும் இந்த இயக்கத்தை எந்த ஒரு கொம்பனாலும் இன்றைக்கு தொட்டு கூட பார்க்க முடியவில்லை என்று சொன்னால், இந்த இயக்கத்திலே இருப்பவர்கள் எவரும் ரசிகர் கூட்டம் அல்ல, கொள்கை கூட்டம். இந்த இயக்கத்தை இன்னும் எத்தனை ஆண்டு காலம் ஆனாலும் திராவிட இயக்கங்களை ஒருபோதும் அழிக்க முடியாது. நான் இந்த இடத்திலிருந்து சொல்லுகிறேன், இந்த அரங்கத்தை தாண்டி வெளியிலே காணொலியிலே கேட்டுக்கொண்டிருப்பவர்களுக்கும் சொல்லுகிறேன், இந்த திராவிட இயக்கங்களை மட்டும் நாம் கைவிட்டு விட்டால் தமிழ்நாடு 200 ஆண்டு காலம் பின்னோக்கி சென்றுவிடும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ஐயா அவர்கள் இந்த தெற்கே முழங்கும் dravidam என்கின்ற நூலை மிகச் சரியான நேரத்திலே வெளியிட்டிருக்கிறார். ஐயா அவர்கள் இது போல தொடர்ந்து பல்வேறு புத்தகங்கள் எழுத வேண்டும். இந்த புத்தகங்கள் எல்லாம் வருங்கால என்னை போன்ற தலைமுறைகளுக்கு ஒரு பாடமாகவும் ஒரு வழிகாட்டியாகவும் அமையும் என்று கூறி நல்லதொரு வாய்ப்பை வழங்கிய அத்துணை பேருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.